பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்புன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சடி. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸு முட்டை வச்சுருக்காங்க. சிக்கன் பிரியாணி வேறு லெவலு சம்பவம் பண்ணிக்க, வேறு லெவலுங்க சம்பவம்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க guys. அது மட்டும் வாழை இல்லாமல் தட்டு வச்சுருக்காங்க நினச்சிட்டு சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்கன் முட்டை ஒன்று வச்சுருக்காங்க. லெக் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சுருக்காங்க guys. அது சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூனு வேறு, சில்லி சிக்கன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு ஸ்பூனு. இந்த பக்கம் பார்த்து தயிர் பச்சடின்னு நினைக்கிறேன், மட்டன் சூப்பு, சிக்கன் சூப்புங்கன்னு நினைக்கிறேன். சம்பவம் வேறு லெவலு தெறிக்க போட்டு போகிறேன் இன்றைக்கி மக்களே. செம்ம பீஸ் இன்னைக்கு. அதெல்லாம் பக்கத்துலேயே எனக்கு பிடிச்ச ஐஸ் வாட்டர் வேறு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க ஐஸ். இன்றைக்கி புடி பிடிச்சிட வேண்டியதான். வேறு லெவலில் வீட்டில் கூட சமைச்சா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது திண்டுக்கல் பிரியாணி. இன்றைக்கி தான் மொத மொதல் நான் அ- அதாவது என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். சாப்பிட போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்கள். பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு கம்மியாக வச்சுருக்காங்க. ஆனால் லெக் பீஸ் பீஸு தான் இங்கே அதிகமாக போட்டிருக்காங்க. முட்டை வச்சுருக்காங்க. லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க guys. சரி, உள்ளே வேற என்ன என்ன பீஸ் வச்சுருக்காங்க செக் பண்ணி பார்த்துட்டாமா பாருங்கண்ணா. உள்ளே திறந்து பார்த்தாலே அந்த குண்டான பார்த்தீங்கன்னா லஞ்சு, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. சாப்பாடே இதே வேறு லெவலுக்கு சாப்பாடெல்லாம் பாருங்கள், தரமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாரும் புடி பிடிக்க வேண்டியதான் இன்றைக்கி. லெக் பீஸு தாங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க சாப்பாடு வீடு. பா பாருங்கண்ணா, எடுக்க எடுக்க திருப்பி எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா பீஸு தான் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. பா வாசனை தூக்குதுங்க, வேறு லெவல் சம்பவங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் வச்சுருக்காங்க. சில்லி சிக்கனு, இந்த பீஸு, முட்டை, தயிர் பச்சடி, தயிர் பச்சடி, ஐஸ் வாட்ரு, இந்த இடமே எல்லாமே செம்மையாக இருக்குங்க. பா.